போற்றி இறைவா போற்றி அனைவருக்கும் வணக்கம் சிம்ம ராசிக்குண்டான ஏப்ரல் மாத பலன்களை பத்தி பார்க்கலாம் சிம்ம ராசி ராசியின் அதிபதி சூரியன் இப்போ ராசிக்கு எட்டாம் வீட்டில் இருக்கார் எப்பவுமே ராசி அதிபதி மறைந்தால் கொஞ்சம் கவனமா இருக்கணும் அது பதிமூணாம் தேதி வரைக்கும் சூரியன் அங்கதான் இருக்க போகிறார் பதிமூனாம் தேதிக்கு மேல உங்களுக்கு ஒன்பதாம் வீட்டுக்கு வருகிறார் அப்போ எட்டில் மறையும் போது சில அவமானங்கள் மனக்கசப்புகள் பதிமூணாம் தேதி வரைக்கும் இது நடக்கும் அது மாற்றமே கிடையாது கொஞ்சம் பண இழப்புகள் எதிர்பார்த்த பணம் வரல நிறைய விஷயங்கள் சொன்னாலும் கூட பதிமூணாம் தேதிக்கு மேல இந்த சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் ஒன்பதாம் இடம் சொல்லக்கூடிய பாகிஸ்தானத்துக்கு வருகிறார் அப்போ சூரியன் ஒன்பதுக்கு வரும்பொழுது கண்டிப்பாக உங்களுடைய எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும் என்ன நினைக்கிறீங்களோ அது நடக்கும் தந்தை மூலமாக உதவிகள் நல்ல குரு அமைவது யாரோ ஒருத்தர் மூலமாக உங்களுக்கு ஹெல்ப் கிடைப்பது யாரோ ஒருத்தர் வந்து ஒரு விஷயத்துக்காக ரொம்ப தயங்கி தயங்கி நிக்கிறீங்க ஒரு கை தூக்குற கால் இல்லாம இருப்பீங்க இல்லைங்களா அது போல ஒரு சூழ்நிலைகள் நீங்க இருந்தீங்கன்னா கண்டிப்பாக பதிமூணாம் தேதிக்கு மேல இந்த சூரியன் பொழுது ஏன்னா ராசி அதிபதி உச்சமாகிறார் அந்த காலகட்டங்கள்ல உங்களுக்கு தேவையான விஷயத்தை கடவுளே கொடுப்பது போல கொடுப்பார் அப்படிங்கறதே மாற்றம் இல்லை ஏன் அப்படின்னா சனி பகவான் உங்களுக்கு இந்த காலகட்டங்களை அஷ்டம செயல்பட்டு கொண்டிருப்பார் அப்ப நிறைய உங்க சுத்தி ரோல ஏன்னா அஷ்டம சனின்னா ஏழரை வருடங்கள் ஏழரை சனின்னா ஏழரை வருஷம் சொல்றேன் இல்லைங்களா அந்த ஏழரை வருஷம் ஒரு மனிதன் அனுபவிக்கக்கூடிய கஷ்டத்தை ரெண்டரை வருஷத்துல கொடுத்துட்டு போயிருவாராம் அப்போ ஒரு மனிதன் அஷ்டம சனியில் இருக்கும் பொழுது சூரியன் அதாவது ராசி அறிகுறி மறையும் போது கொஞ்சம் அவமானங்கள் பழிபாவங்கள் இதெல்லாம் இருக்கும் இப்போ அந்த சூரியன் வந்து இந்த ஒரு மாத காலங்கள் பதிமூணாம் தேதிக்கு மேல உச்சமாகும் பொழுது ஓரளவுக்கு நிவர்த்தி கிடைக்கும் சூரியன் ஒளின்னு சொல்றோம் அப்போ ஒளி பொருந்திய கூடிய ஒரு காலகட்டங்கள்ல சனி பகவானுடைய தாக்கங்களும் கொஞ்சம் குறைவா இருக்கும் அப்படிங்கறதா உண்மை அப்ப அடுத்தது பாருங்க புதன் இந்த புதன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் யாருன்னா உங்களுக்கு ரெண்டு மற்றும் பதினொன்றாம் அதிபதி லாபம் பணம் சேமிப்பு குடும்பம் வாக்கு பணம் கொடுக்கல் வாங்கல் லா இது எல்லாத்தையுமே புதன் தான் கொடுக்க போகிறார் அப்போ புதன் அப்படின்னு சொல்லக்கூடிய ராசிக்கு அவரும் போய் எட்டுல இருக்காரு அப்போ கொஞ்சம் கவனமா இருங்க புதன் அங்க நீசம் தான் பெறப்போகிறார் அந்த மாதம் முழுவதும் அங்க எட்டாம் இடத்துல நீசமாகிறார் அப்ப சிம்மத்தை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா எட்டாம் இடத்தில் ஐந்து கிரக கூட்டு சேர்க்கை எட்டுல அதிக கிரகங்கள் இருப்பது ஒரு வகையான நன்மைகளாக இருந்தாலும் ஒரு வகையான தீமைகளை கொடுத்துரும் ஏன்னா எட்டாம் இடங்கிறது திடீர் வருமானம் திடீர் பண இழப்புகள் திடீர் அதிர்ஷ்டங்கள் எல்லாமே எட்டு தான் அதே போல திடீர்னு ஒரு பெரிய ஜாக்பாட் அடிக்குதா அது வந்த பணம் எப்படி போகுச்சுன்னே தெரியாது சோ இது எல்லாமே எட்டாம் இடம் தான் அப்ப எட்டாம் இடம் அப்படிங்கிறது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில அதீத கிரக கூட்டு சேர்க்கை இருந்தா ரொம்ப மனக்குழப்பங்கள் ஜாஸ்தி ஆயிரும் நம்ம சுத்தி எதிரிகளுடைய தொல்லைகள் ரொம்ப ஜாஸ்தி யார நம்புறது யார நம்ப வேண்டாம் அடுத்தது என்ன பண்றது நம்ம கூட இருக்கவன் எப்ப நம்ம முதுகுல குத்துவான் இப்படிங்கிற எல்லா எண்ணங்களும் இப்ப எல்லாம் தோணும் அது வேற அஷ்டம சனியோட நிக்குதப்ப அப்ப கொஞ்சம் கவனமா இருக்கணும் காசு பணம் கொடுக்கல் வாங்கல ஏன்னா புதன் அங்கதான் நிக்கிறாரு அடுத்து சுக்கரன் அங்கதான் நிக்கிறாரு எல்லா கிரகங்களும் அங்க போயிடுச்சு உங்களுக்கு அப்ப காசு பணம் கொடுக்கல் வாங்கல வீட்டுல பேச்சுல அதே போல பாத்தீங்கன்னா உங்களுக்கு குடும்ப ரீதியாக யாரோ ஒருத்தர் பணம் கொடுக்குறீங்க வாங்குறீங்க சொத்தை இழக்க வேண்டியது ஒரு சூழ்நிலைகள் உண்டான வாய்ப்பு இதெல்லாமே இந்த கூட்டுக்கிறது ஏன்னா எட்டாம் மடங்கள் சொத்து இல்லப்போ எட்டாம் மடம்தான் தான் அப்ப அதெல்லாமே பண்ணிட்டு போயிடும் கவனமா இருக்கும் சொத்து விஷயத்துல ஒரு மாதங்கள் அமைதியா இருக்குது சிறப்பு புதன் எப்போ மேஷத்துக்கு வர வரோ அப்பதான் உங்களுக்கு பணம் வரும் அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமைதான் அடுத்தது பாருங்க சுக்கரன் அடுத்தது சுக்கரன் இந்த சுக்ர பொறுத்த வரைக்கும் பாத்துட்டீங்கன்னா தொழில் உங்களுடைய காரியங்கள் உங்களுடைய எல்லா விஷயம் ஒரு நடக்கணும் அதுக்கு உங்களுக்கு நடக்காது அப்ப வந்து எட்டாம் வீட்டுல உச்சமா இருக்காரு அப்போ ஒரு உச்ச கிரகம் வக்ர நிலையை அடையும் பொழுது நீசத்தன்மையை அடைந்தே தீரும் அப்ப இந்த சுக்ரன் உச்சமாயும் பலன் இல்லாம தான் இருக்குது அப்ப எப்ப உங்களுக்கு அந்த பலனை கொடுக்கும்னா வக்ர நிபர்த்தி பதிமூணாம் தேதி ஆகுது அப்ப அந்த வக்ர பின்பு பின்புதான் உங்களுக்கு வந்து இந்த உச்சத்துக்குண்டான பலன் கிடைக்கும் எட்டாம் இடத்துல உச்சமானாலும் அவங்களுக்கு ஏதாவது ஒரு வழியில தொழிலோ தொழில் ரீதியாக ஒரு வளர்ச்சியோ அல்லது நடந்துட்டு இருக்கும் அப்ப பதிமூணாம் தேதிக்கு மேலதான் நீங்க தொழில் ரீதியான எல்லா ப்ராசஸும் ஸ்டார்ட் பண்ணணும் அப்ப உங்களுடைய காரியங்கள் எல்லாமே எப்ப நடக்கும் நீங்க நினைச்சது எப்ப நடக்க போகுது அப்படின்னா பதிமூணாம் தேதிக்கு மேலதான் நடக்கும் அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக இருக்குது தொழில் ரீதியாக அப்படிங்கிறது கொஞ்சம் கவனம் அடுத்தது பாருங்க உங்களுக்கு செவ்வாய் இந்த செவ்வாய் நீசம் ஆகிறார் பன்னிரெண்டாம் வீட்டுல நீசம் அப்ப செவ்வாய் யார் உங்களுக்கு தாய் மற்றும் தந்தை தாயினுடைய ஆரோக்கியம் தந்தையினுடைய ஆரோக்கியம் இதெல்லாம் செவ்வாய் தான் பொறுப்பேற்றிருக்காரு அப்ப அவர் போய் பன்னெண்டு நீசம் அந்த மாசம் உழகுவாங்கதான் அப்ப உங்க ஆரோக்கியத்துல கவனமா இருக்கணும் அதே போல பாருங்க உங்களுக்கு இந்த தாய் தந்தையினுடைய ஆரோக்கியத்துல கவனமா இருக்கும் பூர்வீக சொத்து பிரச்சனை வீடு பிரச்சனை வண்டி வாகனங்கள் பிரச்சனை இதெல்லாமே இந்த மாசம் வரும் கொஞ்சம் அமைதியா ஏன்னா உங்களுக்கு வாக்குஸ்தானாதிபதி நீசம் ரெண்டுல கேள் இருந்து வாக்குஸ்தானாதிபதி நீசோ அஷ்டமி சனி வேற நடக்குது சோ சிம்மத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் ரொம்ப அமைதியா இருந்து ஹேண்டில் பண்றது நல்லது முடிஞ்ச காலையில சாயந்தரமும் நேரமும் இறைவனை தரிசனம் பண்றது கோயிலுக்கு பக்கம் கோயில் ஏதாவது பக்கத்துல இருந்ததுன்னா சிவன் கோயில் தான் கண்டிப்பா அந்த டைம்ல போய் வழிபாடு பண்ணிட்டு வந்து ரொம்ப சிறப்பான விஷயம் அடுத்தது பாருங்க சனி பகவான் சனி பகவானை பொறுத்த வரைக்கும் பாத்துட்டீங்கன்னா எட்டுக்கு வந்துட்டார் இத்தனை நாள் ஏழுல இருந்தா இப்ப எட்டுக்கு வந்து அஷ்டமச்சனியா வரப்போகிறார் வந்துட்டார் இந்த பதிவு வந்து உங்களுக்கு ஏப்ரல் மாசம் வரும்போது உங்களுக்கு சனி வந்து எட்டுல இருக்கார் அஷ்டமச்சனியா அப்ப அஷ்டமச்சனி காலகட்டங்கள்ல ரொம்ப கவனமா இருந்துக்கணும் ஒன்னா காசு போன நிறைய வருது உங்களுக்கு அஷ்டமச்சனியில விபரீதமா வருது அப்படின்னா அப்படியே வந்தது அப்படியே ஹாஸ்பிட்டல் செலவுக்கு போயிரு அல்லது தேவை அப்படியே மறைஞ்சு போயிரு காசு வரல பணம் வரல அப்படின்னா நல்லது நினைச்சுக்கோங்க மீடியமா உங்களுக்கு தேவைக்கு வருது அல்லது தேவைக்கு இல்லாத போல அடுத்தவங்கிட்ட கடன் வாங்கி பண்ண வேண்டிய சூழ்நிலையில் இருந்தாலும் கூட உடம்பு ரீதியாக கொஞ்சம் நல்லா இருப்பீங்க அப்படிங்கறதா உண்மை சோ எட்டாம் இடத்தில் ஐந்து கிரக கூட்டு சேர்க்கை அப்படிங்கிறது தசாபுத்தி நல்லா இருந்துட்டா ஓரளவுக்கு நல்ல படம் கொடுத்துட்டு போயிருக்கு தசாபுத்தி ஜாதத்துல சரியில்லாம இருந்தால் அச்சமச்சனையும் நடக்கும் பொழுது அமைதியை மட்டும் கடைபிடித்து இறை வழிபாட ரொம்ப அதீத தீவிரமா செய்தால் மட்டுமே ஓரளவு தப்பிக்க முடியும் அப்படிங்கிறத முற்றிலும் உண்மை நெகட்டிவா கிடையாது எச்சரிக்கை பதிவாக எடுத்துக்கொள்ள வேண்டும் அப்படிங்கிறதா உண்மை ஏன்னா உங்களுக்கு பண பணத்தை கொடுக்கக்கூடிய புதனும் நீசம் தொழில குடுக்கக்கூடியவரும் பதிமூணாம் தேதி வரைக்கும் நீசம் ஆரோக்கியம் அம்மா அப்பா ஆரோக்கியம் உங்க சொத்து மத்துக்கல கொடுக்கக்கூடிய செவ்வாய் நீசம் நீசம்னா வலு இல்லை அவர்களுக்கு பவர் இல்லை அப்படிங்கறத அர்த்தம் அப்ப நாம அதுல எதுவுமே நமக்கு ஒரு கிரகம் வேலை செய்யல ஒண்ணு கிடைக்காது அப்படின்னு இருந்தா அதுல மீண்டும் மீண்டும் நம்ம முயற்சி செய்ய கூடாது அது வர்றப்ப வருத்து விட்டுறணும் இப்ப இந்த மூணுமே பார்த்தீங்கன்னா இந்த மாசம் விலகிரும் அது வரைக்கும் கொஞ்சம் கவனமா இருக்கணும் இந்த மூணு கிரக சேர்க்கை அப்படிங்கிறது இந்த மாதம் வந்து விலகி அப்ப அது வரைக்கும் கொஞ்சம் கவனமா இருந்து இந்த மாதத்தை கொஞ்சம் கடந்து இறை வழிபாட்டு மூலமா செலுத்தினீங்கன்னா பெரிய அளவுக்கு மன பாதிப்புகள் இருக்காது அப்படிங்கிறத உண்மை நன்றி இன்னைக்கு ஒரு நல்ல பதிவுல சந்திக்கலாம் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம் ஸ்ரீ நரசிம்மதி சரணம்